வணக்கம்.
நம்ம உயிர் வேலியை பற்றி பார்ப்போம். வேலி இல்லாத வெள்ளாமை பாழுன்னு சொல்லியிருக்காங்க.
ஐயாவும் அப்படி தான் சொல்லியிருக்காரு, வச்ச பயிருக்கு வேலி வைக்கக்கூடாது.
வேலிங்கிறது நம்ம ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி கம்பி வேலியாக, யாருக்கும் பயன்படாத வேலியாக, சூழலை கெடுத்த வேலியாக இல்லாமல் நம்ம உயிர் வேலியாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம வெளியிலேருந்து எதுவும் ஆடு மாடு தொந்தரவோ வே வேறு எதுவும் அச்சுறுத்தலோ இருக்காமல் உயிர் வேலியாகவும் இருக்கும். ரெண்டாவது, நம்மளுக்கு தேவையான விறகுகளை ஏதோ ரெண்டு வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு தேவையானதை வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு அது மட்டும் இல்லாமல் ஒரு சூழலுக்கு ஏதுவான ஒன்று உ உயிராகவும் இருக்குது. நம்மளை சார்ந்த ஒரு உயிராக இருக்குது, அதை சார்ந்து நம்ம இருக்கோம். இது நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாகவும் இருக்குது நம்மளுக்கு. இது ஆள் நடமாட்டம் அதுக்கு தகுந்தாப்புல, ஆடு மாடுகள் நடமாட்டம் அதுக்கு தகுந்தாப்புல நம்ம உயிர் வேலி அமைச்சிக்கலாம். ஆள் தொந்தரவு இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி முள் வேலிகளை அதிகப்படுத்தியும், ஆள் தொந்தரவு இல்லை ஆடு மாடு தொந்தரவுன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஆடு மாடு கடிக்காத செடி, அது வெட்டி வெட்டி வச்சா சீக்கிரத்தில் வளரக்கூடிய செடிகள், அது மாதிரியானதாக போத்து வச்சோம்னா நம்மளுக்கு தொடர்ந்து ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும். நம்ம வெள்ளாய்க்கு வெள்ளாமைக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இருந்த இந்த வேலிக்கருவைங்கிற கருவைகளை வெட்டி விட்டு நம்ம எடுத்த டஞ்சு எடுத்துருந்தோம் இல்லையா, அந்த குழி எடுத்துருந்தோம். அதுக்கு பக்கத்தில் அந்த கருவேப்பிலையை போட்டுட்டு அதை ஒட்டினாப்புல இந்த பகுதிக்கான இந்த பரம்பை ஒன்றா நட்டோம். கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு ஒரு பரம்பை நட்டிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த வானகத்தோடைய துவக்க விழாவில் அங்கங்கே நட்டிருந்த அந்த பரம்பை இப்போ இதை அடைச்சிருச்சு. ஒரு பக்கத்தை ஒரு பக்கத்தை சுத்தமாக அடைச்சிருச்சு. நீங்கள் இதுக்குள்ளே போக நினைக்கவே முடியாது யாரும். அந் அந்த மாதிரியான ஒரு மிக ஒரு பலமான வேலியாக இது மாறி இருக்கு. இந்த பரம்பை வந்து என்ன செய்யும்னா விடுறதுக்கு அனுமதிக்கும் உள்ள, ஆனால் வெளியில் எடுக்கிறதுக்கு அனுமதிக்காது. அப்படி ஒரு அழுத்தமான வேலி, ரொம்ப ரொம்ப கடுமையானது. கால்நடைக்குள்ளே உள்ளே யோசிக்காது, ரொம்ப யோசிக்கும். அப்படி ஒரு கடுமையான அரணாகவே இருக்கும் அங்கே. உயிர் வேலியை வெறும் பாதுகாப்புக்காக மட்டும் பார்க்காம சூழல் சார்ந்த வேலையாக தான் பார்க்குறோம். தம்பி சொன்ன மாதிரி அதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு அடுக்கு வேலியாக பார்க்கல நம்ம.
ஆமாம்.
இது வரைக்குமே வேலி தான், உயிர் வேலி தான். அடுத்தடுத்த அடுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த அடுத்தடுத்த அடுக்குகளில் என்னென்ன வைக்க போகிறோம் அப்படிங்கிறது ஒவ்வொரு விவசாய மண்டைக்குள்ளே இருக்கிற தேவையும் அவனுடைய சிந்தனையும் பொறுத்து தான் மாறும். வேலிங்கிறது ஒத்த வ வரியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எடுக்குது பார்த்தீங்களா, இது இதை எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்க. கிட்டத்தட்ட அந்த பக்கம் ஒரு அஞ்சு அடிக்கு போயிட்டு இந்த பக்கம் ஒரு அஞ்சு அடிக்கு இது தன்னுடைய கையை நீட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இது நீங்கள் க கிட்ட கடக்கவே முடியாத ஒரு தூரமாக மாறிக்கும். நம்ம நிற்கிற தூரத்துக்கு அது படுறதுக்கான வாய்ப்பு இன்னொரு நாலு ஆண்டு காலம் அஞ்சு ஆண்டு காலத்தில் நடந்துக்கிட்டே இருக்கும். இதுக்குள்ளே இன்னும் நல்லா கவனிச்சிங்கனாக்கா வரிசையாக அதில் பனங்கொட்டை போட்டிருக்கோம். இந்த பணம் இதுக்குள்ளே முட்டிக்கிட்டு வெளில வந்துட போகுது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பணம் தெரிஞ்சிட்டே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டு கன்று அதெல்லாம் அது மெதுவாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் முழு மரமாக அப்படியே மாறப்போகுது. அந்த வ வெளி ஓரத்தில் முழுசாக பனை தெரியும். நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு பனை தெரியும். அடுத்த அடுக்கு ஒரு குழி இருக்கும். அதுக்கு அடுத்த அடுக்கில் சவுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்த இடத்துல பெரிய மரங்கள் இருக்குது. அதை ஒட்டினாப்புல மூலிகை இப்போ நம்முடைய இந்த மண்ணுக்கு கூடுதலாக வரக்கூடிய
மூலிகை.
சோத்துக்கத்தாழை இருக்குது, மூலிகைகள் இருக்குது, கொடி வகைகள் இருக்குது. இப்படி இந்த வேலிங்கிறத அகலப்பாக்கிட்டே போகிறது தான் மிகச்சிறப்பு. அதுவும் கொஞ்சம் விரிந்த பண்ணைகளோட வேலிங்கிறது கிட்டத்தட்ட பத்தடி பதினஞ்சு அடியாக கூட இருக்கலாம். அப்படி மாறிக்கிட்டே போகும்போது அந்த பண்ணையோட வளம் இன்னும் கூட்டிகிட்டே போகும். அந்த இடத்துல நம்ம கால் வைக்க முடியாத இடமா மாறிடும். அந்த கால் வைக்க முடியாத இடத்துல தான் பல்லுயிர் பெருக்கங்கிறதே கூடும்.
கூடுதலா இருக்கும். ஆமா.
அங்கே தான் கூட இருக்கும். நம்ம நினைக்க முடியாத சி சிற்றுயிர் மொத்தமாக அங்கே வந்து சேர்ந்துக்கும்.
இயற்கைக்கு சூழலான அ அ வந்துரும்.
அந்த அரண் அதில் வந்துடும். அந்த அரணோட தான் அது வாழப்போகுது.
அந்த வாழ ஆமா.
இதை கவனிக்க முடியும். இப்போ இது இதுதான் நீண்டு போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த அந்த வேலியோட தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வேலி இல்லாத இடங்கள்ல நீங்கள் கவனிச்சாதான் தெரியும்.
ஆமா. ம். ஆமா. இது இது இதுவும் வேலியா அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல இருந்துட்டு வந்து பார்க்கிறவங்களுக்கு தான் புரியப்படும்.
ஆ தெரியும். இன்னைக்கு இன்னைக்கு பார்க்குறவங்களுக்கு ஆமாம் முள்ளு செடி வளர்ந்துருக்குன்னு தோணும்.
இப்படி ம்.
ஆனால் அன்னைக்கு இந்த மாதிரி முள் வெட்டி போட்ட இடங்கள் தான்.
சும்மா உள்ளுக்கு காடு மாரி இருக்குன்னு. ஆ. ம்.
இந்த இங்கே வானத்தோடைய பச்சை பயிருக்கு வேலி வைக்கிற வேலையை முதல்ல செய்யும்போது இருந்த காட்டுக்கரையை வெட்டி இதே மாதிரி போட்டோம்.
ம். ம்.
இதுதான் முதல் வேலையை. இங்கே வேலியை மாற்றினது தான்.
ம்.
வேலிங்கிறது யாரும் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கான ஒரு அரணை பண்ணிட்டோம்.
ம்.
அதுக்குள்ளே தான் பரம நட்டதும். எங்கெல்லாம் ஒழுங்காக நட்டுக்கப்பட்டதோ எல்லாம் வந்துட்டே இருக்கு பாருங்க.
ம்.
அது பரவிக்கிட்டே இருக்கு பாருங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீண்டு போயிட்டே இருக்கும். அந்த வேலியோடைய அடுக்குகளை அதிகமாக்க அதிகமாக்க உங்களுக்கு பயம் குறைஞ்சிரும்.
ம். ம்.
அதுலேருந்து வருவாய் இடம் இடம் மாறிடும்.
ம்.
இதெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு அப்புறம் வெட்ட வேண்டிய மரங்கள் உள்ளே இருக்குது.
ம்.
இந்த பெரிய மரங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா
எந்த அளவுக்கு ம காலடி பட முடியாத ஒரு அ சூழல உருவாக்கியிருக்கு.
சூழலை உண்டு பண்ணுறீங்களோ
அந்த அளவுக்கு இயற்கைக்கு வளமான பலமான இடமா அது அமைஞ்சிருக்கு.
அதை கவனிக்க முடியும்.
அப்படிங்கிறது.
இப்போ சத்தம் கேட்குது பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா.
இந்த க அந்த பறவைகளோட சத்தத்தைய இங்கே ஏதோ பறவைகள் சரணாலயத்துக்குள்ளே பூந்த மாதிரியான ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு பாருங்க.
பறவைகள். பல்வேறு பறவைகள், பூச்சிகள். அ. ம். ஆமா.
இங்கே வரும்போது இந்த சத்தத்தை நாங்கள் கேட்டதில்லை.
ம். ஆமா.
ஆனால் இப்போ இவ்வளோ குருவிகளையும் இவ்வளோ பட்டாம்பூச்சியும் இங்கே பார்க்க முடியுது.
ம்.
அங்கே ஒரு பூ பூத்துருக்கு, அங்கே ஒரு செடி அந்த தன்னுடைய காயை விரிக்க போகுது.
ம். ம். ம்.
எல்லா விஷயமும் வேலிக்குள்ளே தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அது சத்தம் கவனிக்கலைங்க.
ம்.
எத்தனை குருவிகளோட சத்தம்.
அது நம்ப அதுல கை வைக்காமயும், கால் படாமயும் இருக்கிறதுனால, இயல்பாவே என்னென்ன வரணுமோ அதெல்லாம் வந்துகிட்டே இருக்கு.
அதான் இதை ஐயா புகலிடம்னு சொல்லுவார்.
ம்.
நம்ம வளர்க்காத உயிர்களும் நம்ம பண்ணையில் இருக்குது நிறையா.
ம்.
நம்ம வளர்க்குற உயிர்களுக்கு நம்ம தீவனங்களை உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம்.
ம்.
தீவனங்கள் நம்ம செலவு பண்ணி நம்ம வேலை உழைப்பு செலுத்தி அப்படி தீவனங்களை நம்ம உற்பத்தி பண்ணுறோம்.
ஆமா.
நம்ம கால்நடைகள் அது மாதிரி வளருது.
ம். ம்.
ஆனால் நம்ம வளர்க்காத பறவைகள், ஊர்வனகள், இந்த பாம்பு, பல்லி, ஓணான், செடிகள் உட்பட இப்போ இந்த இதில் கூட பார்த்தோம்னாக்க இதில் இருக்கிற நிறைய செடிகள் நாம் வளர்க்காதது, நம்ம வைக்காதது, அதுவாக வந்துருச்சு.
ம். செடிகள் கூட. கூட வளர்க்காதது. இருந்திருக்கு.
இந்த புகலிடம் அப்படிங்கிறத ஏற்படுத்தினாக்க ஒரு பண்ணைக்குள்ளே இங்கே புகழ் இந்த இந்த இடத்துல தஞ்சம் அடையிறதுக்காக நிறைய உயிர்கள் வந்து தங்குது.
ம். ம்.
இரவில் தங்குது, பகலில் தங்குது.
ஆமா. ம்.
இது ஒரு பாதுகாப்பான சூழலாக இருக்குது.
அது உணருது அது.
மற்ற மனிதர்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் பிரவேசித்து இதோட இருப்பிடத்தை போய் தாக்குறதோ, அது முட்டைகளை போய் எடுக்கிறதோ இதெல்லாம் கடினமாயிடுது.
ம். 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 ம்.
ஏன்னா அது நிறையா புதர்களாகவும் முள்ளாகவும் அச்சுறுத்த மனிதர்களுக்கு அச்சுறுத்தக்கூடிய இடமா மாறுது.
ம். அச்சுறுத்தல். ஆமா.
அப்படின்னா இது வளர்ப்பு இல்லாத விலங்குகளுக்கு பாதுகாப்பான சூழல் இது.
ம்.
அவன் எங்கேயோ தின்னுட்டு வர்ற கொட்டைகளையும் பழத்தையும் கொண்டாந்து இங்கே சாணியாக போடும்போது இங்கே விழுந்துக்கிட்டு நாம் போடாத விதைகள்லாம் கூட முளைக்குது.
ம். ம். முளைக்குது.
அப்போ பல்லுயிர் பெருக்கங்கிறது தானாக தான் ஏற்பட முடியும்.
ம்.
இது ஒவ்வொரு பண்ணையிலையும் உயிர் வேலிங்கிற பேரில் நம்ம வச்சுக்கிட்டோம்னாக்க இது தானாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம பண்ணையில் உயிர்வேலி மட்டும் இருக்கும், மற்ற நம்ம வளர்க்காத உயிரினங்களுக்கு புகலிடம் கொடுப்போம் அப்படின்னா நம்ம பண்ணை தானாக வளரும்.
ம். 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 பல்வேறு ம் உயிர்கள் கூட இருக்கும்.
கண்டிப்பாக
ஆமாம் ஆமாம்.
அதோடு மட்டும் இல்லை, இந்த மண்ணுக்குள்ளே பல ஆண்டு காலமாக பல்வேறு சூழலில் முளைக்க முடியாமல் பிறண்டு பிறண்டு போனதெல்லாம் யாருடைய தொந்தரவு இல்லாத போது புதுசாக அங்கே ஒரு செடி வர்றதை கூட நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் இங்கே இருந்திருக்குமா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற அளவுக்கு இங்கே செடிகள் முளைக்க வாய்ப்பு இருக்குது.
இங்கே நடந்து இங்கே நடந்துட்டு இருக்கு.
ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இங்கே வந்து வேறு செடிகள் இது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விதைகள் இருக்கும், ஆண்டுகளுக்கு காலங்களுக்கு உள்ளது, அது கூட இங்கே தோன்றலாம். அது என்னன்னு கூட நம்ம அந்த அது மாதிரி காடாக அது மாறும்போது
சூழ்நிலைக்காக காத்திருந்த தாவரங்கள் இப்போ தன்னுடைய சூழ்நிலை கிடைச்ச உடனே தன்னை வெளிப்படுத்திக்க ஆரம்பிக்கும்.
தன்னுடைய இதை எடுத்துக்கிறதுக்கு அது வாய்ப்பு கிடைக்கிது.
அதை முக்கியமாக கவனிச்சிங்கன்னா இங்கே நட் வந்திருக்கிற வேம்புகள் எல்லாமே பழம் வெளியில் வந்த பழங்கள் தான். இங்கே இருக்கிற வேலை மரங்கள், இதே மாதிரி மரங்களை நம்ம வெளியிலேருந்து கொண்டாந்து வைக்கல.
ஆமாம் ஆமாம்
இங்கே வரும்போது சுத்தம் பண்ணும்போது காடு வைக்கும்போது ஒன்றுமில்லாம தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற அத்தனை வேம்பும் நம்மளோட பறவைகள் கொண்டாந்து கொடுத்தது தான். அவங்க தான் விதை போட்டாங்க. அவங்க அவங்களோட விதையில தான் முளைச்சது.
ஆமாம். பட்சிகள், விலங்குகள்.
இப்பயும் நம்ம தோட்டத்துக்கு வெளியிலலாம் கொட்டலாக தான் இருக்குது. நம் நம்ம நிலத்துக்குள்ளே
ஆமாம், இதுக்கு அடுத்த இடம் இருக்கே இந்த வேற சாட்சி.
ம்.
மூலிகைகளும் மரங்களும் நிறையா இருக்குது.
இப்போ இதைத்தான் இவங்க கவனிக்கணும். இப்போ இவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த இடம் இப்படி இருக்குது, அது பக்கத்தில் தானே அதுவும் கிடக்கு.
ஆமாம், பார்க்கலாம்.
அதே இது இதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் மோட்டார் போட்டுட்டு தண்ணி இறச்சிட்டு இல்லையே.
ஆ,
இது அங்கே என்ன செய்யலையோ அதே நடந்தா இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
தண்ணி இறைக்கலை. ஆமாம், அந்த சூழல் வரும்போது உங்களுக்கு தண்ணியோட தேவையோட அவசியம் இல்லாமல் போயிடுது.
ஆனால் அதற்கான ஒரு சின்ன சூழலை மட்டும்தான் இங்கே கொடுத்துருக்குறோம். மிச்ச வேலைக்கு அப்புறம் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறோம். அந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். தம்பி சொன்னது சரிதான், அது நூற்று நூறு உண்மை. பக்கத்து காட்டு என்ன அப்படி தானே கிடக்கு, அவங்க காடு இப்படி தானே கிடக்கு, தரிசாதானே கிடக்கு, அதில் கால் வைக்க முடியாம தானே இருக்குது.
சும்மா தானே கிடக்கு, தரிசா கிடக்கு.
இப்போ இதில் கால் வைக்கும்போது தெரியுது இல்லை எவ்வளோ ஒரு மென்மை இருக்குது, எவ்வளோ ஒரு அந்த ஒரு பல்லுயிர் பெருக்கத்தை நம்மளால் உணர முடியுது இல்லை. அப்போ ராத்திரில் வரும்போது கூட நம்ம பண்ணையோட வளம் தெரியுது நமக்கு. இதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம்.
அந்த உயிர் வேலிக்கு தேர்வு பண்ணுற மரங்கள் இருக்குல்ல, அது வந்து முள் உள்ளதாகவும் ரொம்ப காட்டுத்தனமாக வளர்கிறதாகவும் நிறைய அந்த புதர் மாதிரி வடிவத்தில் வளர்கிறதாகவும் அப்படி தான் நம்ம தேர்வு பண்ணுறோம்.
ம். ம்.
அது ஒரு காரணம். ஒரு காடை, ஒரு கௌதாரி இதெல்லாம் வந்து உள்ளே அடையணுன்னாக்க அதுக்கு ஒரு புதர் வேணும்.
இது அடையணும். அது மாதிரியான அது மாதிரியான மரங்கள்
அந்த புதருங்கிற அந்த சூழ்நிலை இருந்துச்சுனாக்க அது பாட்டுக்கு வந்து அடைஞ்சிக்கும்.
பல்வேறு இன்னும் உயிரினங்கள் இருந்து வரும்.
ஆமாம்,
ஆமாம், ஒரு காடு மாதிரியான சூழல் மட்டுமே இயற்கைக்கு மிக உகந்தமான ஒரு சூழல். அப்படின்னால அது மாதிரி ஒரு சூழல் வளர்றது தானாவே.
வளர்க்காத உயிர்கள் எல்லாமே காடு மாதிரியான சூழலை தான் எதிர்பார்க்குது.
எதிர்பார்க்குது.
அதை தான் நம்ம ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியிருக்கு பண்ணையில்.
நம்ம தோட்டம் பண்ணலாம், ஆனால் காடு பண்ண முடியாது. காடு பண்ணணும்னு நினச்சோம்னா அந்த அந்த மண்ணும் அந்த அங்கே இருக்கிற சூழலும் தான் கொடுக்க முடியும்.
காடு பண்ண நினைக்கும் போது விட்டுறணும். அதை விட்டாதான் அது காடா மாறுது.
அதை விடணும். அதை முதல்ல நம்ம விடுறதுக்கு நமக்கு அது காடாக மாறுது. அந்த தைரியம் முதல்ல நமக்கு வேணும். என்ன மாதிரியான சூழலை அதை விடுறோங்கிறது நம்ம பார்க்குறோம். இப்போ காடாக மாற்றுறதுல எவ்வளவு எளிமையாயிடுது. இங்கே நடக்க போகிற விஷயங்கள் நமக்கு என்ன தேவை இருக்கோ அப்போ அது அதுவாக தன்னை மாற்றிக்குது.
ஆமா ஆமா.